வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை பார்த்திங்கன்னா முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் எவ்வளோ பேருக்கு பார்த்திங்கன்னா பணம் ரூபாய் 1000 அப்படின்றது பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதை பற்றியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் குடும்ப தலைவிகளுக்கு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ரூபாய் 1000 அப்படின்ற திட்டத்தை கடந்த வருஷம் தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. புதியதாக தேர்வானவர்களுக்கும் இம்மாதம் ரூபாய் 1000 கிடைக்குமா? அடடே, இவங்களுக்கும் இப்படி தான் பணம் போகுதா? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. மொபைல் சிக்னல் கூட கிடைக்காத கிராமங்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை செல்ல வேண்டும் அப்படின்ற அறிவிப்பாக தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மேலும் 1.40 லட்சம் பேருக்கு பணம் வழங்கப்பட நம்ம நேற்று 40,000 என்று நினைத்தோம். இப்போ அது 1.5 லட்சம். Wow, super. இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு ரூபாய் 1000 ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது புதியதாக விண்ணப்பம் செய்பவர்களும் பார்த்திங்கன்னா இணையலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி மகளிர் உரிமை தொகை விரிவாக்கத்தில் புதிய பயனாளிகளுக்கு விண்ணப்பம் செய்ய இன்னும் 30 நாட்கள் மட்டுமே அவகாசம் உள்ளது. இம்மாத இறுதி வரை அவர்களுக்கான அந்த விண்ணப்பங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் வழங்கப்படும். அவர்களுக்கு வங்கி கணக்கில் எப்போதும் 1000 வரும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மொபைல் சிக்னல் கூட எடுக்காத சில கிராமங்களுக்கு முக்கியமான முறையை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகையை வழங்கி வருகிறது. நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சின்ன சின்ன கிராமங்களுக்கு கூட வழங்குறாங்க. ரொம்ப குக்கிராமங்கள், மலைக்கு மேலே மலையில் ஒரு சின்ன ஒரு 2-3 வீடுகள் இருந்தாலும் அதில் ஒருவர் பலனடைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும். மலைக்கு மலை மீது இருக்கக்கூடிய குன்றுகளில், மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குன்னூர், அப்புறமா பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம், அப்புறம் ஈரோடு மாவட்டம், இங்கெல்லாம் மழை ரொம்ப மோசம், கொடைக்கானல், இங்கே இது மாதிரி மலைப்பகுதிகள் இருக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கும் அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் 1.40 லட்சம் பேர் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.